City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு என்டிஏ கூட்டணியின் கூட்டணி ஆட்சி அமையும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்தார். அன்புமணி, ஜி கே வாசன், பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும் கூட்டணி ஆட்சி என்பதை வலியுறுத்தினர். அதிமுக தலைமையிலான கூட்டணி பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெறும், ஆனால் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தெரிவித்து வந்தார். இந்நிலையில் ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்று திருத்துறைப்பூண்டியில் தெரிவித்துள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்றும் அதிமுக தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கூட்டணி வேண்டும் என்றால் வேண்டும், வேண்டாம் என்றால் வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காக பாஜக தங்களோடு இணைந்துள்ளது என்று இ பி எஸ் தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு என்டிஏ கூட்டணியின் கூட்டணி ஆட்சி அமையும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்தார். அன்புமணி, ஜி கே வாசன், பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும் கூட்டணி ஆட்சி என்பதை வலியுறுத்தினர். அதிமுக தலைமையிலான கூட்டணி பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெறும், ஆனால் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தெரிவித்து வந்தார். இந்நிலையில் ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்று திருத்துறைப்பூண்டியில் தெரிவித்துள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்றும் அதிமுக தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கூட்டணி வேண்டும் என்றால் வேண்டும், வேண்டாம் என்றால் வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காக பாஜக தங்களோடு இணைந்துள்ளது என்று இ பி எஸ் தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு என்டிஏ கூட்டணியின் கூட்டணி ஆட்சி அமையும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்தார். அன்புமணி, ஜி கே வாசன், பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களும் கூட்டணி ஆட்சி என்பதை வலியுறுத்தினர். அதிமுக தலைமையிலான கூட்டணி பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெறும், ஆனால் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தெரிவித்து வந்தார். இந்நிலையில் ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்று திருத்துறைப்பூண்டியில் தெரிவித்துள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது.
ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்றும் அதிமுக தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கூட்டணி வேண்டும் என்றால் வேண்டும், வேண்டாம் என்றால் வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காக பாஜக தங்களோடு இணைந்துள்ளது என்று E P S தெரிவித்துள்ளார்.